இறைவா போற்றி எனும் தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையால் கடல் முங்கும் கரை சூழ கன்னித்தமிழ் நாட்டின் காவலனா உருவசையும் ஓவா பிணியும் செழுமலையும் சேராது இயல்வது நாடு என்ற முப்பாரூர் செப்பிய கருத்துக்கு ஒப்பாக இந்த உத்தம தாண்டவபுரி நாட்டை ருத்திர குமாரன் என்று பெயர் பெற்றலாம். இந்நாட்டு மக்களை கண்ணென பாவித்து அவர்களுக்கு எந்தவித தீங்கும் அணுகாத வகையிலே நீதி நெறி கோணாத வண்ணம் நான் சிறப்போடு செங்கோல் வச்சு வருகிறேன். யார் அங்கே காவல்? வருக வருக. காவல் எப்படி?
ஜாகிரதா இருக்கிறேங்க.
அஜாக்கிரதை என்பது
ஐயா.
அஜாக்கிரதை என்பது சிறிதேனும் இருக்கவே கூடாது.
ஆமாங்க.
சரி, சபைக்கு எனக்கு முன்னதாக வந்து என்னுடைய வருகையை ஆவலோடு எதிர்நோக்க வேண்டிய நீங்கள் இன்று ஏன் கால தாமதமாக வந்து கொண்டிருக்கிறீர்?
கால தாமதமாக போச்சு ஐயா, அழைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏன் தூங்கி கொண்டிருந்தியா? நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கரன்.
என்ன புரியுதா?
என்ன?
ஒன்றும் புரியல ஐயா.
நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கரன் என்று சொன்னார்கள். நாம் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை காலம் தாழ்த்தாது செய்தல் வேண்டும்.
ஆமா.
அப்படி செய்யாமல் தள்ளி போடுபவனும் சான்றோர்கள் சொன்ன நல்ல கருத்துக்களை நாம் மனதிலே தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி பெரியோர் பேச்சை கேட்காதவனும் சதா எப்பொழுதும் சோம்பேறியாக திரிபவனும் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறியாக திரிபவனும் பொழுது போவதும் பொழுது விடுவதும் தெரியாது எப்பொழுதும் உறக்கத்திலே ஆழ்ந்திருப்பவனும்
ஆ
அவர் என்னதான் மாடாக உழைத்தாலும் சரி ஒரு படி கூட உயர முடியாது என்று நம்முடைய பொய்யாமொழி புலவன் என்று சொல்லப்படுகின்ற வள்ளுவ பெருமான் நமக்கு கூறிய நல்லுரை.
ஆமா.
ஆகவே நாம் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை காலம் தாழ்த்தாது செய்வதுதான் நமக்கு சால சிறந்தது இல்லையா?
ஆமாங்க.
சரி, நம்முடைய நாடு எப்படிப்பட்ட நாடு?
எப்படி?
தள்ளா விளையூரும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. தள்ளா விளையூரும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. நீர்வளம் நிலவனம் தனவனம் தானியவனம் வாழ்வனம் பொருந்தியது நம்முடைய உத்தம தாண்டவபுரி நாடு.
ஆமாங்க.
எப்பொழுது பார்த்தாலும் விளைச்சல் பெருகிக் கொண்டே இருக்கும்.
ஆமா.
நம்முடைய நாட்டிலே செல்வத்திற்கு என்ன குறை இருக்கிறது?
குறைபாடே கிடையாதுங்க.
இப்படிப்பட்ட மக்களுக்கு நான் மன்னனாக திகழ்வது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது தெரியுமா?
ஆமா
டேய் காவல்,
ஐயா.
ஆதவர் ஒளிசூழ் உலகெல்லாம் அறப்புணல் பெய்து. அறம் என்றால் என்ன?
ஐயா
அறம் என்றால் என்ன?
இந்த மரத்தை யாரும்
அந்த அறம் இல்லடா, அறம்.
சொல்லுங்க ஐயா.
இல்ல, இப்படி ஒரு முட்டாள நான் சபையில வேலைக்கு வச்சுக்கிறேன் பாத்தியா?
சீட்டு கீசு நாளைக்கு கூட கொடுக்க போறான்.
ஆதவர் ஒளி சூழ் உலகெல்லாம் அறப்புணல் பெய்து. அறம் என்றால் தர்மம்.
யாருமா?
ஆமா, அறப்புணல் பெய்து அமைதி பயிர் வளர்ந்து விளைந்து பசி பிணி பகை எனும் முக்குறைகளை கலைந்து முடிவிலா மேன்மை உறவுகள் மலர்ந்து அன்பு பாசமெனும் மனமேசும் பூங்காவாக திகழ்ந்து மண்பதையாம் எம் குடிமக்கள் மாண்புகள் பெற்றுயர்ந்து மாற்றங்கள் வாழ்வியல் பண்புகளை மெருகேற்றும் கலை கல்வியாய் புலர்ந்து விடியல்கள் பழமைகளை காயப்படுத்தாமல் நாகரிக புகையால் மங்கிவிடாமல் ஒளிர்ந்து கனவுகள் கால நேரங்களை புதுமையாக மாற்றும் நினைவுகளின் தூண்டுகோலாக அமையும் நிலையை கண்டு இந்த உலகமே வியந்து உருவாகும் உறவையும் பகையையும் தெளிந்து ஒற்றுமையாய் உள்ளன்பாய் கடந்து இந்த அரசகுல மரபு வழி மாறாமல் நீதி நேர்மை குறையாமல் என்னுடைய ஆட்சிக்கு பங்கம் வராத வகையிலே நான் செங்கோலச்சு வருகிறேன்.
ஆமா
அது மட்டுமல்ல, கொலையிற் கொடியாரை தேர்ந்தொருத்தல் பைங்கூழ் கலை கட்டதனோடைய.
சொல்லுங்க ஐயா.
கொலையிற் கொடியாரை தேர்ந்தொருத்தல். ஒரு அரசனாக இருப்பவன் எப்படி அரசாட்சி செய்ய வேண்டும்?
எப்படிங்க?
இப்போ உழவன் பயிர்களிலே தோன்றக்கூடிய களையை எடுக்காவிட்டால் பயிர் நாசமாகிவிடும்.
ஆமா
அதுபோல ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் நல்லவர்கள் யார், குள்ளர்கள் யார் என்று தெரிந்து நல்லவர்களை அரவணைத்து குள்ளர்களை களையெடுத்து நீதி வழுவாது அரசாட்சி செய்து வர வேண்டும்.
ஆமாங்க.
சுழன்றும் ஏற்கின்றது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. சுழலும் ஏற்கின்றது உலகம். என்னன்னா, நம்முடைய நாட்டில் பலவிதமான தொழில்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆமா ஆமா
அந்த நடைபெறக்கூடிய அத்தனை தொழில்களுக்கு முன்னோடியாக விளங்குவது நம்முடைய உழவு தொழில்.
ஆமா
காரணம், உழவன் சேற்றிலே கை வைத்தால்தான் மற்ற அத்தனை பேரும் சோற்றிலேயே கை வைக்க முடியும். இதை கருத்திலே கொண்டனால் நம்முடைய நாட்டிற்கு முதுகெலும்பாக விளங்க வேண்டிய உழவர் பெருமக்களுக்கும் விவசாயத்திற்கும் நான் முதலிடம் கொடுத்து சீர்தூக்கி செம்மையோடு செங்கோல் ஓட்டி வருகிறேன்.
ஆமாங்க.
இப்படி குறை இல்லை என்பதை கேள்விப்பட்டதால் மட்டற்ற மகிழ்ச்சியிலே திளைத்தது என்னுடைய மனம்.
ஆமாங்க ஐயா.
சரி, நம்முடைய அரண்மனையின் கோட்டையின் வாயற்படியில் ஏதோ கூச்சல் கேட்கிறது.
நான் தான் பேசுவேன்.
நான் தான் பேசுவேன்.
நீ பேச முடியும்னா உனக்கு பேசுறீங்க?
ஏய், நான் தானே பேசுவேன்.
சரி சரி, ஏன் உங்களிடம் அனைவருக்கும்
நீ ஒரு ஓட்ட வாயா, வளர வாயா, டப்பா வாயா.
டேய், நானா பேசுவேன்.
போட்டி பேச தெரிஞ்சும் பேசுங்க.
மன்னர்கிட்ட போய்
ஏன் நான் பேசுறேன், நீ பேசுற?
மன்னர்கிட்ட போய் நான் தான் முதல்ல பேசுவேன்.
நான் பேச வர
நானா பேசுவேன்.
பேச தெரிஞ்சா பேசுங்க.
இல்ல, நான் ஊரை விட்டே போறேன்.
இல்ல திருவாசகமா பேச தெரியுங்க.
வேணாண்டா. டேய், இப்ப என்ன என்ன ஆகி போச்சு?
நான் ஊரை விட்டே போறேன். நான் தான் போய் பேசுவேன்.
எது எதுக்கு போற? எதுக்கு போற போற?
என்னால இதை பழக்கவே முடியாது.
ஏன் ஓ வச்ச பயிரெல்லாம் தாளுக்கு கதிரை காணும்.
இன்னும் முடியல, பாழா போச்சு. ஆமா,
அதுக்கு என்ன ஊரை விட்டு போறீங்க? டேய், ஊரை விட்டு போக்காதடா. டேய், நீ தாடா கொஞ்சம் ஊரை விட்டு ஆளு, லட்சமான ஆளு.
அதனால
நீ ஏன் ஊரை விட்டு பண்ண ஊருக்கு விஷயம் பொண்ணாடே.
ஆஹா,
நீ இருந்தா தாடா ரேஷன் கடையில் தட்டி கூட கஷ்டம் வாங்க. டேய்,
யாரு பேசினாலும் மன்னர்கிட்ட ஒரு ஆளா பேசணும்.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் போ.
மன்னா மன்னா மன்னா, அந்த மன்னா எங்க தலைமை பாத்தீங்களா மன்னா?
ஆமா ஆமா ஆமா
மன்னா
ஆமா. ஏய், காவலாளி நானு. காவலாளி.
காவலாளியாடா பாய்.
ஏன்னா அவர் எந்த நிலையில இருக்கிறாரோ அந்த மாதிரி நீ இருக்கவே நீ காப்பாடு.
ஏடா போய் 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 ஒரு காவலாளிகிட்ட போய்
இல்ல மன்னர் இருக்கிறா?
உள்ள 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 அரண்மனை உள்ள.
மகாராஜா, ஐயா மகாராஜா எங்க அவசியம் வாராய். ஐயா மகாராஜா எங்க அவசியம் வாராய்.
ஐயா, நாங்களாம் நாட்டு குடிமக்கள் ஐயா, குடிமக்கள் ஐயா.
ஏய், குடிமக்களா?
ஆமா,
பெருமுடியா சிறுமுடியா?
ஐயா பெருங்குடி மக்கள் ஐயா.
இந்த அந்த குடியா சொல்ற விவசாய குடிமக்கள் ஐயா.
ஆ
சரி, உங்களுக்கு என்ன துன்பம் நேர்ந்தது?
ஐயா, ஏதோ இந்த ஏழைங்க ஏதோ விவசாயம் பண்ணி இருக்கு ஐயா. நல்லா விளைச்சி விளைச்சல் ஐயா, தாளுக்குது கதற காரணம்.
சரி,
இந்த மாதிரி கதிரெல்லாம் அறுத்து போனா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது?
இந்த
நாங்க எப்படி விவசாயத்தை நடத்த முடியும்? நாங்க இந்த ஊர்ல இருக்கிற மாதிரி இல்லை, நாங்க ஊரை விட்டு கிளம்பலான்னு இருக்கிறோங்க.
இப்பயே ஊரை விட்டே போறோம் ஐயா.
இந்த மாதிரி விவசாயம் வைக்கிறோம், பயிர் வச்சு என்ன முடியும்? தாளுக்குது கதிரை காணும். இந்த கதிரை யார் அறுத்து போறாங்க? என்ன சமாச்சாரம்? நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது ஐயா?
ஐயா, ஒரு சின்ன வெள்ளம் ஐயா, நான் ஒரு சிறு விவசாயி.
என்ன
ஒரு காக்காடு கலக்கா நாத்து விட்டேன்.
கலக்கார நாட்டு விடுவாங்க, கலக்காய நாட்டு விடுவாங்க,
அந்த பாழா போன பையனால ஒன்னதான் பேசுறதுனே தெரியல எனக்கு.
கரும்பு நாட்டு விட்டு சொல்றேன்.
கருப்பு
என்னடா மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்க?
கேழ்வரகு நாத்து விட்டேன்.
காக்காடு கேவலம் நாத்து விட்டேன் ஐயா. அந்த காட்டுல இருக்கிற பண்ணி வந்து பாழாயின்னு போச்சு ஐயா. உனக்குதான் வழியில இப்பயே ஊரை விட்டே போறேன் ஐயா.
இதெல்லாம்
இப்பொழுதே போறீங்க? இப்பொழுதே போறீங்களா? ஏன் நாளைக்கு நாடகம் தெரியாதா?
நாங்க பாதி நேரத்தை கிளம்பிட்டாங்க. நாங்க
பாதுகாக்கிறீங்களா? ஏ காவல்காரங்க போறீங்க பாவீங்க.
பாத யாத்திரையா
பஸ் இல்லாத பாதி நேரத்தை அடுத்தது கிளம்பிட்டாங்க.
பாத யாத்திரை பாத யாத்திரை
இந்த நாட்டுல நாங்க இருந்த மாதிரி கிடையாதுங்க. நாங்க விவசாயம் வச்சு என்ன புண்ணியம்?
என்ன புண்ணியம்? ஒண்ணும் கிடையாது.
இந்த மாதிரி நாங்க கிட்ட பயிரெல்லாம் தாளுக்குது கதிரை காணும். இந்த மாதிரிலாம் வந்து காலியா வேணாம். எங்க பொண்டாட்டிலாம் வயசுக்கு வந்துக்கிறாங்க, எப்போ ஒரு கல்யாணம்?
பொண்ணுங்க பொண்ணுங்க.
மாத்தி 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 சொல்றேன்.
பொம்பளை பசங்களாம் வயசுக்கு வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணணும். நீங்க தான் ஒரு தீர்ப்பு சொன்ன ஐயா.
உழைக்கவே வழி இல்லை ஐயா.
நாங்க ஊர்ல இருக்கிறதா ஊர் விட்டு போறதா?
இல்ல போட்டான் ஐயா.
குடிமக்களே, நீங்கள் இல்லை என்றால் நான் கிடையாது. உங்கள் குறையை தீர்ப்பது இந்த கொத்தவனுடைய தலையாய கடமையாகும். நீங்கள் எதற்காக நம்முடைய நாட்டை விட்டு அயல் நாட்டிற்கு புறப்படுகிறீர்? இதை பாருங்க, வெகு நாட்களாக நம்முடைய உத்தம தாண்டவபுரி நாட்டில் எந்தவித குறையும் இல்லாதுதான் நான் நீதியோடும் நேர்மையோடும் சென்று வந்து வருகிறேன். ஆனால் நீங்கள் சொல்வது இப்பொழுது ஒரு சில தினங்களாகத்தான் கள்வர்கள் நடமாட்டமாக இருக்கிறது என்று சொல்கிறேன்.
நாளைக்கு அறுவடை செய்யறதுக்கு கை இல்லை. போய் பார்த்தா ஐயோ தாளுக்குது கதிரை காணுங்க.
வருத்தப்படாது, உங்கள் குறைகளை தீர்ப்பது என்னுடைய கடமை. துன்பம் எனும் வேறெடுத்து இன்பம் எனும் மகிழ்ச்சியை உங்களுக்கு தந்து உங்களுக்கு நல்வாழ்வு தர நான் இருக்கிறேன். எதற்கு வருத்தப்படாதீர், அமைதியோடு போய் வாருங்கள். உங்கள் குறைகளை கூடிய சீக்கிரத்திலே தீர்த்து வைக்கிறேன்.
ராஜானா ராஜானா வாழ்க, மன்னன் வாழ்க, மன்னன் வாழ்க.
ராஜா வாழ்க, மன்னன் வாழ்க, மன்னன் வாழ்க, மன்னன் வாழ்க.
சுபோதயம். நற்றாமரை கயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தாற் போல் கற்றாரை கற்றாரே காவுவர். நற்றாமரை கயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவது, கற்றிலா ஊர்கரை ஊர்கள் முகப்பரு முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம் என்று சொன்னார்கள். அது என்ன கயம்? தாமரை தடாகத்தை கயம் என்று சொல்லுவார்கள். குளத்தை நற்றாமரை கயத்தில், அதாவது எங்கு தாமரை தடாகம் இருக்கிறதோ அதை தேடி சென்று அந்த குளத்திலே நீந்தி மகிழுமாம் அன்னப்பறவை. அதுபோன்று நீங்கள் எல்லாம் என்னுடைய பார்வைக்கு அன்னப்பறவைகளாகத்தான் தெரிகிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் நல்லதையே ரசிப்பீர்கள், நல்லதையே பார்ப்பீர்கள், நல்லதைத்தான் கேட்பீர்கள். ஆகவே என்னுடைய பார்வைக்கு நீங்கள் அனைவரும் அன்னப்பறவையாக தெரிகிறீர்கள். அது என்ன முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்? இப்போ அன்னப்பறவையானது பாலையும் தண்ணீரையும் சேர்த்து வைத்தால் தண்ணீரை விட்டுவிட்டு பாலை மட்டும் அருந்தும் குணம் கொண்டது என்று சொன்னார்கள். ஓ, நான் நினைக்கிறேன் தண்ணீரையும் பாலையும் ஒன்றாக இணைத்து விடுகிறோம், இரண்டு ஒன்றாகி விடுகிறது. அப்ப எப்படி தண்ணீரை விட்டு விட்டு பாலை மட்டும் அன்னப்பறவை அருந்தும்? இது சாத்தியமா? இல்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு கிண்ணத்திலே தண்ணீரையும் மற்றொரு கிண்ணத்திலே பாலையும் வைத்து இரண்டையும் சேர்த்து வைத்தால் தண்ணீரை விட்டுவிட்டு பாலை மட்டும் அருகுவது அன்னப்பறவையின் குணம். முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம் என்று சொன்னால் இந்த காக்கையின் குணம் என்ன தெரியுமா? எங்கு செத்து போய் நாறுகிறதோ உடல், அந்த நாறும் உடலை தேடி சென்று கொத்தி சுவை பார்க்கக்கூடிய குணம் கொண்டது காக்கையின் குணம். நீங்கள் எல்லாம் அன்னப்பறவையாகத்தான் எனக்கு தெரிகிறீர்கள். ஆகவே இன்றிரவு எங்களது சண்முகா நாடக மன்றத்திற்கு நல்லதொரு வாய்ப்பினை தந்த கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் நாடகத்தை அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கும் கலை அன்பர்களுக்கும் எங்களுக்கு நல்வாய்ப்பினை தந்த இந்த உபயதாரர்களுக்கும் கிராம மக்களுக்கும் நாட்டாமையாளர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கணேஷ் டிரேடர்ஸ், கணேஷ் கனிஷ்கா டிரேடர்ஸ் முந்திரி வியாபாரம் வே வெள்ளைப்பாளையம் பண்ருட்டி இவர்கள் எங்களது நாடக மன்றத்திலே ஹார்மோனியம் வாசிக்கும் அன்னார் முருகானந்தம் அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும், இதோ மிருதங்க வாசர் தசரதன் அன்னாரை பாராட்டி ஐம்பது ரூபாயும், கனிஷ்கா டிரேடர்ஸ் முந்திரி வியாபாரி அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அன்பளிப்பு வழங்கிய இந்த முந்திரி வியாபாரி கனிஷ்கா டிரேடர்ஸ் அவர்களுக்கு இந்த இரவு நேரத்தின் வணக்கத்தை இணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையும் நம்முடைய உத்தம தாண்டவபுரி நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு களவு நடந்ததே கிடையாது.
இல்லவே இல்லை.
சரி, இதற்கெல்லாம் சரியான விடை காண வேண்டும் என்றால் நம்முடைய நாட்டில் நம்முடைய நாட்டில் வயற்காட்டிற்கு காவல் இருப்பவன் தோட்டி வெள்ளச்சாமி.
ஆமா.
அவனை அழைத்தால்தான் இந்த திருடு யாரால் எப்படி நடந்தது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
ஆமாங்க ஐயா.
எனவே நான் எதிர்பார்ப்பதாக வயலுக்கு காவல் இருக்க வேண்டிய தோட்டி வெள்ளச்சாமியை நீ சென்று விரைந்து அழைத்து வா.